உறவுகளுக்கு வணக்கம். தமிழர் மீட்பு களத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் கரிகால பாண்டியன் பேசுகிறேன். அன்பான உறவுகளை, இன்று கயல் பாய்ச்சல் என்ற வலையொலி ஒன்று துவக்கப்பட்டுள்ளது. அதனுடைய நோக்கம் நீண்ட நெடிய நிலப்பரப்பில் வாழ்ந்த இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாகவும் இருந்த தமிழர்களுடைய ஆட்சி. இந்த தமிழர்களுடைய ஆட்சி என்பது நானில மக்கள், அந்த நானில மக்களுடைய வாழ்வியல், வேந்தன் மேய திருமுனல் உலகம் என்று சொல்லப்பட்ட பாண்டியர்களுடைய வாழ்வியலே தமிழர்களுடைய ஆட்சியாக குமரிக்கண்டத்தில் நிலைநாட்டப்பட்டது. 7 தங்க நாடு, 7 மதுரை நாடு, 7 முன்பாலை நாடு, 7 குன்ற நாடு, 7 குணக்கர நாடு, நாடு நாடு 49 நாடுகளுடைய ஆட்சி. பெரிய நீண்ட நெடிய நிலப்பரப்பு. இன்று நாமெல்லாம் வாசிக்கக்கூடிய சங்க இலக்கண இலக்கிய காப்பியங்கள், நற்றிணை, நல்ல குறுந்தொகை, 500 பதிற்றுப்பாடல், 11 மேல்கணக்கு, 11 கீழ்கணக்கு, இதோடு சேர்ந்து உலகத்தில் தொன்மையான இலக்கியம் என்று சொல்லக்கூடிய தொல்காப்பியம் அரங்கேற்றப்பட்டது. தென்மதுரை, கபாடபுரம், முத்தூர் என்ற 3 தமிழ்ச்சங்கங்களை நிறுவிய பெரும் நிலப்பரப்பு, பெரும் அரசர்கள். மலிதிரை ஊர்ந்துதன் மண்கடல் ஆழி பேரலைக்கு பிறகு மேட்டுப்பகுதிக்கு வந்த பாண்டியர்கள் தன்னுடைய நிலங்களை இழந்து ஆட்சி அதிகாரத்தை இழந்தது தன்னின பகையால் என்பதோடு மட்டுமல்லாமல் அடுத்த தலைமுறைக்கு தமிழர்களுடைய ஆட்சி என்பது 800 ஆண்டு காலம் நீட்சியாக இருந்த தமிழர்களுடைய ஆட்சி சேர சோழ பாண்டியர்களுடைய ஆட்சி வீழ்த்தப்பட்டது. தன்னின பகையால் வீழ்த்தப்பட்டது. அவர்கள் யார்? பாளையப்பட்டுகளாக, ஜமீன்தார்களாக, இன்றைய திராவிடர்களாக கோலோச்சி நிற்கும் இந்த அரசு சமகால அரசியலில் அவர்களுடைய தேவையா, இல்லை அவர்கள் இந்த மண்ணில் அகற்றப்பட வேண்டுமா என்ற நோக்கோடு மட்டுமல்ல, தமிழர்களுடைய பண்பாடு, தமிழர்களுடைய கலாச்சாரம், தமிழர்களுடைய மொழி, கலை, இலக்கியம், தமிழர்களுடைய அரசு, கனிம வளம், காட்டு வளம் இவையெல்லாம் மீட்டெடுப்பதற்காகவும் அன்றாட அரசியல்களை பேசுவதற்கும் இந்த கயல் பாய்ச்சல் என்ற வலையொலி துவங்கப்பட்டுள்ளது. இதற்கு முன்பாக பல காணொளிகளில் தமிழர் அரசியல், தமிழர் மண் சார்ந்து சமகால அரசியல் இலக்கண இலக்கியங்களோடு பல தரவுகளோடு உங்களுடன் கலந்துரையாடி இருப்பது எல்லாம் அறிந்த விடயம். அதுபோன்று எமக்கு எதிர்மறை கருத்துள்ள உறவுகளும் என்னை ஆதரிக்கக்கூடிய உறவுகளும் தொடர்ந்து என்னுடைய காணொலியை பார்த்திருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடும் தொடர்ந்து இன்றும் இந்த கயல் பாய்ச்சல் என்ற வலையொலியை நீங்கள் ஆதரிப்பீர்கள் என்று நம்புகிறோம். அதனால் சுதந்திரக்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சிகள், புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள், அதைத் தொடர்ந்து சமகால மண் சார்ந்த மார்க்சியம், அது தமிழர் தேசியமே என்ற ஒற்றை நோக்கோடு தன்னின பகையை களைந்தெடுத்து தமிழர்களுக்கான அரசியல், தமிழர்களுக்கான வாழ்வியலை வென்றெடுப்பதற்காகவும் இந்த மண்ணுக்கான அரசியல் என்ன, அன்றாட நிகழ்வுகள், அன்றாட அரசியல் களத்தை உங்களோடு பகிர்ந்தளித்து உறவாடுவதற்கு இந்த கயல் பாய்ச்சல் என்ற ஒரு வலையொலி உருவாக்கப்பட்டுள்ளது. அதனால் அன்பிற்குரிய உறவுகள் எம்மை ஆதரிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த கயல் பாய்ச்சல் வலையொலியை நாங்கள் துவங்கியுள்ளோம். அதனால் எதிர்மறையான கருத்துக்கள் கொண்டவர்கள், என்னை ஆதரிப்பவர்கள், என்னை எதிர்த்து நிற்பவர்கள் அத்தனை பேரும் ஆதரிக்க வேண்டும் என்று இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.